வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நடிகர் சத்யராஜ் அவர்களின் மகள் திவ்யா சத்யராஜ் அவர்கள் திமுக கட்சியில் சேர்ந்திருக்காங்க. திவ்யா சத்யராஜ் அவர்கள் திமுகவில் சேர்ந்ததற்கு முக்கியமான 3 காரணங்கள் சொல்கிறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன்.
திமுக ஆரோக்கியத்துக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி. நான் ஒரு ஊட்டச்சத்து நிபுணர். அதுக்கு ஒரு உதாரணம் வந்து தலைவருடைய காலை உணவு திட்டம். திமுக பெண்களுக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி. அதற்கு உதாரணம் தலைவருடைய புதுமை பெண் திட்டம். இது எல்லாத்தையும் விட எல்லா மதங்களுக்கும் மரியாதை தர ஒரே கட்சி திமுக மட்டும்தான்.
திவ்யா சத்யராஜ் அவர்கள் சொல்கிற முக்கியமான 3 காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்களா? திமுக ஆரோக்கியத்திற்கு மரியாதை தருகிற கட்சின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு ஊட்டச்சத்து நிபுணர், அதற்கு ஒரு உதாரணம் தலைவருடைய காலை உணவுன்னு முதல் காரணமாக சொல்லியிருக்காங்க. காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்ததாலேயே ஆரோக்கியத்திற்கு மரியாதை தருகிற கட்சி ஆகிவிடுமா? திவ்யா அவர்கள் பள்ளிகளுக்கு போய் அங்கு கொடுக்கக்கூடிய காலை உணவு ஊட்டச்சத்துள்ள உணவான்னு போய் பார்த்துருக்காங்களா? இந்த கேள்வியை நாம் ஏன் கேட்குறோம்னா, வாரத்தில் 5 நாட்கள் உப்புமா மட்டுமே கொடுப்பதாக சொல்லப்படுது. உப்புமா ஊட்டச்சத்துள்ள உணவான்னு திவ்யா அவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஊட்டச்சத்து நிபுணர்னு சொல்கிறாங்க இல்லையா? மதிய உணவுன்றாலே நாம் காமராஜர் அவர்களை தான் சொல்லுவோம். சத்துணவு தந்தவர் எம்ஜிஆர்னு சொல்லுவோம். அந்த வரிசையில் நம்ம முதல்வர் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார், வரவேற்கத்தக்கது. ஆனால் அந்த உணவு ஊட்டச்சத்துள்ள உணவான்னு எப்படி சொல்கிறாங்க, அதுதான் நம்முடைய கேள்வி. இரண்டாவது காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக பெண்களுக்கு மரியாதை தருகிற கட்சின்னு சொல்கிறாங்க. அதற்கு உதாரணம் தலைவருடைய புதுமை பெண் திட்டம்னு சொல்கிறாங்க. திமுக பெண்களுக்கு மரியாதை தருகிற கட்சியா? பெண்களை இழிவாக பேசுவதற்காகவே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான ஆட்களை வச்சுக்கிட்டு இருக்காங்களே, இவர்கள் பேசுறதையெல்லாம் திவ்யா சத்யராஜ் கேட்டதில்லையா? பெண்களை படு ஆபாசமாக பேசுவாங்களே, பெண்களுக்கு மரியாதை கொடுக்குற கட்சியில் இப்படித்தான் பேசுவாங்களா? சட்டசபையில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை சேலையை பிடிச்சு இழுத்து முடியை பிடிச்சு அடித்த வரலாறு எல்லாம் திவ்யாவிற்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். சமீபத்தில் நடந்த அண்ணா பல்கலைக்கழக பாதிக்கப்பட்ட மாணவியின் எஃப்ஐஆரை வெளியிட்டு அந்த பெண்ணை அசிங்கப்படுத்தினாங்களே, அந்த சம்பவமாவது திவ்யா அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? மூன்றாவதாக ஒரு காரணம் சொன்னாங்க பாருங்க, எப்படி இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்கன்னு தோணுது. மூன்றாவதாக அவங்க சொன்ன காரணம், எல்லா மதங்களுக்கும் மரியாதை தரும் ஒரே கட்சி திமுக மட்டும்தான் சொல்கிறாங்க. எல்லா மதங்களுக்கும் மரியாதை தருகின்றதா திமுக? இந்துக்களை திருடர்கள் என்று சொன்னவர் கலைஞர். மற்ற மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லும் நம்முடைய முதல்வர் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார். டெங்கு, மலேரியா, கொரோனா போன்றது சனாதனம், சனாதனத்தை ஒழித்தே தீருவேன்னு துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் சொன்னார். நான் எத்தனை கோயில்களை இடிச்சிருக்கேன் தெரியுமான்னு டிஆர் பாலு அவர்கள் ரொம்ப பெருமையாக சொல்லுவார். கோயில்களில் இருக்கிற சிலைகளை ஆபாசமாக பேசுவாங்க. ராமர் எந்த காலேஜில் படித்தாருன்னு நக்கலாக கேட்பாங்க.
இவர்கள் இந்து மதத்தை கேவலப்படுத்தியது போல யாருமே கேவலப்படுத்தியதில்லை. மதங்களுக்கு மரியாதை கொடுக்கிற கட்சி திமுக மட்டும்தான் திவ்யா சத்யராஜ் சொல்கிறாங்க. திமுக கட்சியில் சேருவது அவங்களுடைய விருப்பம். அதற்காக உண்மைக்கு புறம்பாகலாம் பேசக்கூடாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.